ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதுலலாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. பக்கத்தில் இருக்கிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் எப்படி நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறது நம்ம போர்ட்ஃபோலியோ அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணுவோம். இதில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது ஒரு ஒன் லேக் அப்படிங்கிறத இப்போ வச்சுக்கிறோம். அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறோம் மியூச்சுவல் ஃபண்டோட நமக்கும் இதுவும் அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் எதுக்கு எஸ்ஐபி வந்து நல்லதா, அப்புறம் mutual fund நல்லதா, இல்லை நம்ம ஓனாக போர்ட்ஃபோலியோ வச்சுக்கிறது நல்லதா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இதுலேருந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ சீரிஸ் வந்து போட்டுட்டு இருக்கிறோம். மிஸ் முடிஞ்சால் கடைசி வரைக்கும் பாருங்கள். பயனுள்ளதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இப்போ ஹை லெவலாக பார்க்கும்போது என்னென்னா, இந்த வாரத்துக்கு கிட்டத்தட்ட நம்மளோட போர்ட்ஃபோலியோ மைனஸ் பதினொன்று புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்டேஜ் இறங்கியிருக்குது. அதாவது இந்த வாரம் நம்ம டிசம்பர் பதினஞ்சு கிட்ட ஆரம்பித்தோம் இந்த சீரீஸை. அப்போத்துலேருந்து இப்போ mutual fund பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து தப்பாக போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். Minus ten point minus ten point zero eight percentage மைனஸில் இருக்குது. நமக்கும் அவங்களுக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்டேஜ் மைனஸில் இருக்குது. இது ஏன் அப்படின்னா, நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வரோம். நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து ஆவரேஜ் பண்ணல. ஆவரேஜ் பண்ணாமல் எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்த்தா ஒரு இருபது பர்சன்டேஜ் கிட்ட நேரத்துக்கு மியூச்சுவல் mutual fund வந்து கீழே இறங்கியிருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். அப்புறம் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆரம்பித்த தேதி, அதாவது டிசம்பர் பதினஞ்சுலேருந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பர்சன்டேஜ் இறங்கியிருக்குது. நம்மளோட இது வந்து அதிகபட்சம் நம்ம மிட் கேப் தான் வச்சுக்கிறோம். நம்ம மைனஸ் பதினொன்று புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இறங்கியிருக்குது. இதுதான் வந்து கொஞ்சம் ஹை லெவலாக உள்ளது. பதினாலு வாரங்களில் நம்ம பதினோரு வாரம் நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து நம்ம பெஸ்ட்டாக பண்ணியிருக்குது. அதோட கூட இருந்துச்சு போர்ட்ஃபோலியோட. இது mutual fund வந்து கடந்த மூணு வாரமாக பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இப்போ நம்மளை விட கொஞ்சம் அதிகமாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதுக்கு காரணம், முக்கியமான காரணம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதத்துலேயும் நம்ம வந்து mutual fund வந்து நம்ம எஸ்ஐபிங்கிற மாதிரி ஒரு ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். அதாவது லோ வர வர. அதனால் இப்போ மேலே போகும்போதும் இல்லை அது அதே இடத்துல இருந்தாலும் சரி, அது வந்து நமக்கு வந்து அதோட லாஸ் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக காட்டும். இப்போ நம்ம பதினாலாவது வாரத்துக்கு போவோம். கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம ஸ்டாக் எல்லாமே பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓவராலாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டாக்குள்ளே போகிறேன். இதுதான் ஸ்டாக்ஸு. இண்டிசஸ் ஒரு பதினோரு பர்சன்டேஜ், ப்ரீசியஸ் மெட்டல் ஒரு நாலு பர்சன்டேஜ் வச்சுக்கிறோம். இதில் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து நம்ம ஸ்டாக்ஸ் தான் வச்சுக்கிறோம். அதில் பார்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் கிட்ட நம்ம வந்து மிட் கேப் தான் வச்சுக்கிறோம். ஒரு கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு லார்ஜ் கேப் வந்து இருக்கும் கொஞ்சம்.
அப்புறம் இது வந்து நம்ம தலை சிறந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இது. இது போன ஒரு நான் ஆரம்பித்த டைமு படி அது கடந்த ஒரு வருஷத்தில் அறுபது பர்சன்டேஜ் கொடுத்துருந்த ஃபண்டு. இது லார்ஜ் கேப்பில் பதினஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்த ஃபண்டு, ஸ்மால் கேப்பில் பதினு ஐம்பது ஒரு பர்சன்டேஜ் கொடுத்த ஃபண்டு. இவங்க எல்லாரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பார்த்தா மிட் கேப் மைனஸ் பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ், இது ஸ்மால் கேப் மைனஸ் பன்னிரெண்டு புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்டேஜ், லார்ஜ் கேப்பு மைனஸ் அஞ்சு பர்சன்டேஜ். இது எல்லாத்தையும் ஆவரேஜ் பண்ணி மொத்தமாக பார்க்கும்போது தான் நமக்கு வந்து மைனஸ் பதினொன்று வருது. இதே நம்ம வந்து ஆவரேஜ் தான் பண்ணிக்கிறோம் ஒவ்வொரு இதையும். அதையும் கீழே வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக்ஸ் அதுக்கு முன்னாடி பார்த்துறோம். ஸ்டாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து இப்போ ஒரு ஒரே ஒரு ஸ்மால் கேப் வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது பல வருஷமாக க கழிச்சு அது வந்து பிரேக் அவுட் ஆகுது. அதனால் அது வந்து ஒரு ஒம்பது பர்சன்டேஜ் கிட்ட வந்துருக்குது. சுந்தரம் ஃபைனான்ஸும் ஒரு நாலு பர்சன்டேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெண்டு பொசிஷன் புக் பண்ணியிருக்கிறோம். அது இப்போ வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்கள் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். பவர் இந்தியாவும் டாடா கன்சியூமரும் இதுக்கு முன்னாடி வாங்கி அதை விற்றுருக்குறோம். அதுக்கப்புறம் எப்போனா profit வருதோ ஒரு டென் பர்சன்டேஜ் மேலே அப்போனா நான் வந்து புக் பண்ணிடுவேன். இதில் நமக்கு ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாலிசி பஜாரும் நிப்பான் இந்தியா அப்படிங்கிற ரெண்டுமும். அது வந்து ஒரு கப் பேட்டர்ன் இருந்துச்சு. அதுலேருந்து அது பிரேக்கு பிரேக் டவுன் ஆகி கீழே வந்துருச்சு. பாலிசி பஜார் கீழே விழுறதுக்கு காரணம் ஒன்று, அது வந்து ஒரு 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 வகையில் பார்க்கும்போது அதுக்கு வந்து ஒரு போட்டி இல்லாமல் ஒரு நல்லா இருக்கக்கூடிய ஒரு தனியாக தனிக்காட்டு ராஜா மாரி அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது தான். அதே சமயம் பி ரேஷியோ பார்த்தா ஒரு முந்நூறுக்கு மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே ஏதோ இருந்துச்சு. இப்போ ஏதோ முந்நூறு கிட்ட ஏதோ இருக்குது. ஆனால் இன்னமும் அதை அதை வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து கீழே விழுந்துட்டு தான் இருக்குது. நேற்றுன்னு நினைக்கிறேன் ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜ் கீழே விழுந்துச்சு நேற்று மட்டுமே. அதுதான் அதோட இது. ஆனால் அது இன்னும் profit பண்ணதுக்கு அந்த அளவுக்கு பண்ண ஆரம்பிக்கல. இருந்தாலும் அது வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கு. ஏன் அப்படின்னா அது நான் சொன்ன மாதிரி அந்த ஃபீல்டில் வந்து அவங்க தான் இப்போ டாப்பாக இருக்கிறாங்க. வேறு யாரும் இன்னும் போட்டி யாரும் வரல. இப்போ அதுக்கு அடுத்தால வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா கோல்டன் சில்வரும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கோல்டு சில்வர் வந்து இப்போ கடைசியாக ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துல நல்லா ஏறிச்சு. அதனால் பதிமூணு பர்சன்டேஜும் பத்து பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து பணம் வந்து அதில் போட்டு வைக்கல. வெறும் ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் வச்சுக்கிறோம். அதை நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வைக்கணுன்ட்டு இருந்தேன். ஆனால் அது வைக்கல. அதனால் இப்போ வந்து அது பேலன்ஸ் பண்ணி நமக்கு அந்த யூஸ் இல்லாமல் இருக்குது. அப்புறம் இது அதேமாரி தான் அந்த வேல்யூ மியூச்சுவல் ஃபண்டை பார்த்துருக்கேன். அப்புறம் இது அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் இருக்குது. இதில் தான் நமக்கு வந்து ஒரு இது காட்ட போகிறேன். இதில் பார்த்தா மோதிலால் ஓஸ்வால் வந்து நம்ம ஒரு கேல்குலேஷன் பர்பஸ்க்காக ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா மாதம் மாதம் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பதினாறு ப அந்த தேதி கரெக்டாக மாதம் நடுவில் ஒரு வர்ற மாதிரி. அப்படி பார்க்கும்போது மொதல் தடவை போட்ட பணம் வந்து அதாவது இப்போ நம்ம ஸ்டாக்ஸும் நம்ம வாங்கியிருந்தோம் அதே டைமில் தான். அப்போ பார்க்கும்போது மைனஸ் இருபத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு, அதில் ஆயிரம் ரூபான்னு கணக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட மிட் கேப்பு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருபத்தி மூணு percentage twenty two point six அப்படின்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் கீழே இறங்கிருக்குது. இது வந்து ஸ்மால் கேப்பு, அது மேலே நாங்கள் இந்த பக்கம் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கிறேன், அது மைனஸ் இருபது பர்சன்டேஜ் விழுந்துருக்குது. அப்புறம் இது வந்து லார்ஜ் கேப்பு மைனஸ் ஒம்பது புள்ளி எழுபத்தோரு பர்சன்டேஜ் இறங்கிருக்குது. அதாவது இது என்ன கணக்கு அப்படின்னா அந்த இதை இதான் ஸ்க்ரீன்ஷாட்ஸு. என்ன கணக்கு அப்படின்னா நம்ம டிசம்பர் பதினஞ்சு நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கிறோம். அதே டைமில் மொத முதல்ல போட்ட பணமும் இப்போ வந்து நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இது எல்லாமே இருபது பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் மைனஸில் இருக்குது, மிட் கேப்பு ஸ்மால் கேப்பும். ஆனால் நம்ம அதே நேரத்தில் வாங்கின நம்ம ஸ்டாக்ஸ் வந்து மைனஸ் பதினோரு பர்சன்டேஜ் தான் இருக்குது. அதாவது பாதிக்கு பாதி தான் வந்து விழுந்திருக்குது இதை கம்பேர் பண்ணும்போது. இதில் என்ன ஒரு பெரிய அதிசயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது ஏன் அப்படின்னா, இது வந்து ஒரு டாப் ஃபண்டு நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் நான் வந்து வீடியோட முன்னாடி ஸ்டார்டிங்லேயே போட்டிருப்பேன். அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது இது ஆரம்பிக்கும் போது எத்தனை பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படிங்கிறது அதில் வந்து நான் அந்த போர்ட்டல்லேருந்து அவங்களோட போர்ட்டல்லேருந்து எடுத்தது ஸ்க்ரீன்ஷாட்டு. அறுபது பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், ஐம்பத்தோரு பர்சன்டேஜ். லார்ஜ் கேப் கொஞ்சம் சின்னது தான். இதோட பெருசு பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் இருக்குது இருபது பர்சன்டேஜ். ஆனால் அது வந்து கொஞ்சம் புது புதுசாக இருந்துச்சு, பேருக்கு பெரியாத கம்பெனி, ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி இல்லை. அதனால் நான் ஹெச்டிஎஃப்சி வந்து ரெஃபர் பண்ணிக்கிறேன், ரெஃபரன்ஸ் வச்சுக்கிறேன். இதுதான் இந்த வாரத்துக்கான ஒரு அப்டேட்டு. அடுத்தடுத்த வாரங்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஆனால் நான் வந்து என்னோட இது என்ன சொல்லுவேன்னா, பணம் மார்க்கெட்டு கீழே இறங்க இறங்க எஸ்ஐபி வந்து நம்ம அதிகமாக பண்ணணும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னாலும் சரி தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும், ரெண்டு வருஷம்னாலும். இதுதான் என்னோட இது. அதே சமயம் மார்க்கெட்டு ஏற ஆரம்பிக்கும். அப்போ வந்து மொதல் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட நீங்கள் வந்து எடுக்க ஒன்றுமே பண்ணக்கூடாது, பணத்தை எடுக்கக்கூடாது. முடிஞ்சால் நீங்கள் ஆனால் அதிக பணம் போடலாம், அப்படி இல்லைன்னா எடுக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஆரம்பித்த தேதியிலேருந்து மூணு மூணு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு திருப்பி தொடர்ந்து வெளியே எடுக்க ஆரம்பிக்கணும் பணத்தை, அஞ்சாவது வருஷமும் ஆறாவது வருஷமும். இப்படி எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து profit டை வந்து எடுப்பீங்க. அந்த புல் மார்க்கெட் ஒன்று மாதிரி வரும், அப்போ அது வந்து profit எடுக்கணும். திருப்பி அது கீழே இறங்கக்கூடிய சூழ்நிலை தொடர்ந்து கீழே இறங்கும். திருப்பி நீங்கள் வந்து பழையபடி அந்த சைக்கிளை ஆரம்பிச்சிடணும். பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்ஐபி மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். இதுதான் வந்து அந்த சைக்கிள். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும்.